அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு துறவி அறுபது ஆண்டு காலம் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஷைத்தான் அவரை வழிகெடுக்க நாடினான். ஆனால் அவரை வழிகெடுக்க இயலவில்லை. எனவே ஷைத்தான் ஒரு பெண்ணிடம் சென்று அவளுக்கு பைத்தியம் பிடிக்கும்படி செய்தான். அவளுக்கு பல சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலே சென்று ஷைத்தான் சொன்னான், இங்கே ஒரு துறவி இருக்கிறார், அவரிடத்திலே நீங்கள் சென்றால் இந்த பெண்ணுக்கு மருத்துவம் செய்வார் என்று சொல்ல, அந்த சகோதரர்கள் சகோதரியை துறவியிடத்திலே அழைத்து சென்றார்கள். அவரும் அந்த பெண்ணுக்கு மருத்துவம் செய்தார். அவள் அவரிடத்திலே தங்கியும் இருந்தாள். அப்படி இருக்கின்ற ஒரு நாள் பொழுது அந்த பெண்ணின் அழகில் மயங்கி அந்த பெண்ணால் துறவி கவரப்பட்டார். எனவே அவளிடத்திலே அவர் தவறான செய்கை செய்துவிட அந்த பெண்ணும் கர்ப்பமுற்றாள். ஆதலால் அந்த பெண்ணை துறவி கொலையும் செய்தார். இந்த செய்தி அறிந்த சகோதரர்கள் துறவியை தேடி வருகின்ற அந்த நேரம் ஷைத்தான் துறவியை சந்தித்து, நான் தான் உன் தோழன், நீ என்னை உன்னை வழிகெடுக்க முடியாமல் சிரமப்படுத்தி விட்டாய், நான் தான் உனக்கு இதுபோலெல்லாம் செய்தேன் என்று சொல்லி நீ எனக்கு வழிபடு, அப்படி நீ வழிபட்டால் நான் உனக்கு செய்ததில் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி எனக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று சொன்னான் ஷைத்தான். அந்த துறவியும் ஷைத்தானுக்கு சஜிதா செய்தபோது, நான் உன்னிடமிருந்து விலகிக் கொண்டேன், நிச்சயமாக நான் உலகத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்விற்கு பயப்படுகிறேன் என்று ஷைத்தான் கூறி விலகிச் சென்றான் என்கிற செய்தியை ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தஃப்சீர் அத்-தபரியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஈமானோடு நம்மை வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தருவானாக. ஈமான் இல்லை என்று சொன்னால் அறுபது ஆண்டு காலம் இபாதத்தில் திளைத்த அவருடைய அமல்கள் இன்று செல்லா காசாகி போனதனுடைய காரணம் என்ன?
ஷைத்தானை அவர் சுஜூது செய்து வணக்கம் புரிந்தார். இறைவனுக்கு இணை வைத்தார். ஈமானை பறிகொடுத்தார். அதனால் அவர்களுடைய அமல்களெல்லாம் செல்லா காசாகி போனது. அதே நேரத்தில் கடுகளவு ஈமான் இருந்தாலும் கரை சேர முடியும் என்பதை நபிமொழி நமக்கு சொல்லித்தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத் நாளில் பரிந்து பேச எனக்கு அனுமதி வழங்கப்படும். அந்த நேரம், இறைவா, எவருடைய உள்ளத்தில் கடுகளவேனும் ஈமான் உள்ளதோ அவரை சொர்க்கத்தில் நுழைய வைப்பாயாக என்று நான் அல்லாஹ்விடத்திலே கேட்பேன். அல்லாஹு தாலா என் பரிந்துரையை ஏற்றுக்கொள்வான். அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். பிறகு நான் எவருடைய உள்ளத்தில் அணுவளவேனும் ஈமான் உள்ளதோ அவரையும் சொர்க்கத்தில் சேர்ப்பாயாக என்று நான் துஆ செய்வேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஈமான் ஒரு பெரும் பாக்கியம். அதை ரப்பிடத்திலே நாம் கேட்கும் போதெல்லாம், யா அல்லாஹ், ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு ரப்பே என்று நாம் கேட்க வேண்டும், கேட்டு கொண்டிருக்க வேண்டும். அதை கேட்காமல் இருந்துவிடக்கூடாது. வல்ல ரஹ்மான் ஈமானோடு நம்மையும் நம் சந்ததிகளையும் அனைத்து முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களையும் ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்து நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்கி நபிமார்கள் நல்லோர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்க வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.